வந்துட்டு இந்த ஸ்கூல் டாஸ்க் வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு ஃபன்னா கொண்டு போகணும்னு எதிர்பார்த்தாங்களோ Bigg boss, அதுக்கு மேல வந்துட்டு மக்களை இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி தான் இவனுங்க வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. கண்டஸ்டன்ட் எல்லாம் வந்துட்டு ஒரு கண்டஸ்டன்டா இருக்கிறாங்களே ஒரு ஃபன்னா கொண்டு போவான் அப்படிங்கறதெல்லாம் அவங்களுக்கு தோணல. நம்ம வந்துட்டு நம்ம ஒண்ணு கிரியேட் பண்ணி அது வந்துட்டு அது சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும்னு அவங்க ஒண்ணு நினைச்சு அது வந்துட்டு மொக்கையா போயிட்டு இருக்கிறதுங்கிறது வந்துட்டு ரொம்ப கேவலமா பண்ணிட்டு இருக்கானுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம நாலாவது ப்ரோமோ வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு லவ் கண்டென்ட்லாம் அதிகமா போயிட்டு இருக்குது. லவ் கண்டென்ட்லாம் வந்துட்டு பயங்கரமா அப்படியே நெருக்கி தள்ளிட்டு இருக்காங்க. யாரா நம்ம விஜே விஷாலு அண்ட் நம்ம Tharshika, Sathya அண்ட் Pavithra, அங்கிட்டு வந்துட்டு நம்ம சௌந்தர்யா அண்ட் ராயன், இவங்க எல்லாருமே வந்துட்டு லவ் கண்டென்ட்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. லவ் கண்டென்ட் எப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்றது அந்த மாதிரி வந்துட்டு ஒரு எப்படின்னா ரெண்டு பேருமே லவ் பண்றது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதுல என்னன்னா நம்ம ராயனுக்கு ராணுவுக்கு வந்துட்டு நம்ம யாருன்னா பாத்தீங்கன்னா நம்ம Pavithra க்கு மேல பெரிய ஒரு கண்ணு. ஏன்னா அவங்க வந்துட்டு ஒன் சைடா லவ் பண்ணிக்கிறாங்க. ஒன் சைடா அவங்களுக்கு வந்துட்டு அப்படியே அப்படியே இவன் வந்து லவ் ப்ரொபோஸ் பண்ற மாதிரி, இவன் வந்துட்டு ரொம்ப அன்வான்டா வந்துட்டு பேசிக்கிட்டே இருக்க மாதிரி அது மாதிரி வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. இந்த கண்டென்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கிரிஞ்சா இருக்குது. எனக்கு ரொம்ப என்னை பார்க்கும்போது எனக்கு என்ன இந்த மாதிரிலாம் யோசிக்கிறீங்க, எங்க இருந்தா யோசிக்கிறீங்க, இருக்கிறதுலே கிரிஞ்சா பண்றாங்க நம்ம Sathya Pavithra தான். அவங்களாச்சும் கொஞ்சமாச்சும் ஒரு கண்டென்ட் பண்றாங்க, அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வந்து அது வேற கண்டென்ட் மாதிரி போயிட்டு அப்படியே ஸ்கூல் இது மாதிரியே போயிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, லவ்வாவே கண்டென்ட்டா, லவ்னா கண்டென்ட், லவ்னா கண்டென்ட், லவ்னா கண்டென்ட் அந்த மாதிரி கொண்டு போயிட்டே இருக்காங்க. கொஞ்சம் அந்த ஒரு ஸ்டூடெண்ட் நினைப்பிலே வரல. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் லவ்ல மட்டும் தான் இறங்கியிருக்காங்க. ஒழிச்சு இந்த ஸ்கூல் டாஸ்க்ங்கிறது ஸ்கூல் மொத்தத்தையும் சேர்ந்ததுதான், லவ் மட்டும் இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுதா தெரியலையாங்கிறது தெரியல. ஏன்னா வந்துட்டு பயங்கரமான வந்துட்டு இதனால வந்துட்டு பயங்கரமான சண்டை, பயங்கரமான ஒரு ஃபைட்லாம் வந்துட்டு போகுது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு கண்டென்ட்டா வந்துட்டு கிடைக்கும், கண்டென்ட்டா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இவனுங்க பண்ற ஃபைட்டு ஓகேங்களா. நேத்தே வந்துட்டு பயங்கரமான நெஞ்சில பிடிச்சி தள்ளுறது அந்த மாதிரி வந்துட்டு நைட் நேத்தே வந்துட்டு சண்டைலாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா அது வந்துட்டு உண்மை கிடையாது, உண்மை சம்பவம் சம்பவங்கள் கிடையாது அப்படிங்கிறது தெல்ல தெளிவா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்க வந்துட்டு சும்மா ப்ரோமோல வந்துட்டு இன்னைக்கு வர எதுவுமே லைவ்ல வந்துட்டு ஒண்ணுமே இல்லை. லைவ்ல வந்துட்டு எதை போடணும் எதை போடுறதுனே அவங்களுக்கு வந்துட்டு இன்னும் கன்ஃபியூஷனாவே இருக்கும். எபிசோட்ல எதாவது கிளிக் பண்ணி போடுறது, எதிராக வந்துட்டு வச்சுக்கிறது, எதிராக வந்துட்டு டெலிட் பண்றது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கே மைண்ட் செட்ல தோணும். ஏன்னா ஐயோ எல்லாமே அவனுக்கு மொக்கையா தான் பண்ணிருக்காங்க அப்படிங்கும் போது வந்துட்டு தோணுது அவங்களுக்கே, ஐயோ எங்க இருந்தா அவங்களை கண்டென்ட் கொண்டு வர வைக்கிறது, எப்படி சொன்னாலும் இவங்களுக்கு கண்டென்ட் கொண்டு வர மாட்டேங்கிறாங்களா, இவனுங்களா ஒரு லவ் கண்டென்ட் உருவாக்கி அதை வந்துட்டு மக்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்குடா. இதை வந்துட்டு நான் அப்படியே எல்லாருமே தேக்கிட்டு இருக்க மாதிரி நேத்து எப்படி வந்துட்டு ராணுவுக்கும் நம்ம அன்சிதாவுக்கும் உண்மையான சண்டை வந்துச்சு ஓகேங்களா. அது வந்துட்டு உண்மையான சண்டை. இது வந்துட்டு சும்மா ஃபேக்கான சண்டை தான் வருது. ஏன்னா ராணுவ வந்துட்டு இப்போ கொஞ்சமா இதே மாதிரி வந்துட்டு மூமெண்ட்ல வந்துட்டு இருந்தாருன்னா அதிகமா அவருக்கு வந்துட்டு மக்களால சேவ் பண்ணுவாரு அப்படிங்கிறது நல்ல தெளி தெளிவா தெரியும். ஏன்னா மக்களால சேவ் பண்றது வந்துட்டு ராணுவ வந்துட்டு பயங்கரமான இந்த வாரம் வந்துட்டு பயங்கரமான கண்டென்ட் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, பயங்கரமான ஆதரவுலாம் ராணுவுக்கு வந்துட்டு அதிகமா ஒதுக்கப்படுறதுனால வந்துட்டு அதிகமா ராணுவுக்கு வந்துட்டு அதிகமான ஓட்டுகள் உள்ளூரும் சரி அதிகமாக வந்துட்டு மக்கள் மனசுல வந்துட்டு இடம் பிடிச்சிட்டாரு ராணுவ அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. ஆனா இவனுங்க வந்துட்டு Sathya Pavithra இவங்க வந்துட்டு பிரேக்கப் ஓகேங்களா, பிரேக்கப் ஆகுது. பிரேக்கப்னு சொல்ல ரெண்டு பேத்தையும் சண்டை, ரெண்டு பேத்தையும் சண்டையில வந்துட்டு நீ பேசாத நீ பேசாத உன் பேச முடியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சண்டை போட்டு அதுக்குள்ள ராணுவ போய் Pavithra ட்ட பேசி அந்த மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கிறதுனால அது ஒரு ஃபைட்டா கிரியேட் ஆகி நம்ம Sathya க்கு வந்துட்டு ஒரு ஒரு கோபமா இருந்து அவனை வைத்தறிச்ச தாங்க முடியாம ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிறதா. இது ஒரு வந்துட்டு உண்மையான ஒரு சண்டையே கிடையாது, இது ஒரு கண்டென்ட் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. லைவ்லயே வந்து பார்த்தாச்சு. இங்க இதை போய் எங்க கொண்டு போய் நிறுத்த போறாங்கன்னு தெரியல. இந்த ஸ்கூல் டாஸ்க்கு ஃபன்னா கொண்டு போங்க, என்டர்டைமா கொண்டு போங்கன்னு Bigg boss ஆரம்பத்திலே சொன்னாரு. அது வந்துட்டு அது போகாதுன்னு தான் சொன்னோம். கண்டிப்பா அது வந்துட்டு போகாது, எல்லா சீசனை விட இது ஃபன்னா கொண்டு போகணும் அப்படிங்கிறது சொன்னாரு. கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரிஞ்சு போச்சு. இந்த ரெண்டு நாள்லயே நல்லா தெல்ல தெளிவா தெரிஞ்சு போச்சு. மூணாவது நாள் சொல்ல வேணும், முடிச்சு விட்டாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படியோ எபிசோட வந்துட்டு காலி பண்ணி விட்டுருக்காங்க. சீசன் எயிட் வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஏற்கனவே சீசன் எயிட் வந்துட்டு ரொம்ப டவுனா போயிட்டு இருக்கு. இதுலயும் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்கன்னா அவ்வளவுதான், அதுக்கு உள்ள மவுசு குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. பார்க்கலாம். இந்த மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அண்ட் நம்ம வீடியோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. டாடா, பாய்.